வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம முடவாட்டுக்கால் கிழங்கு பற்றி பார்க்க போகிறோம். முடவாட்டுக்கால் கிழங்குங்கிறது சைவ ஆட்டுக்கால் கிழங்கு, முடவாட்டுக்கால்னு நிறைய பேர் நம்ம ஊரில் சொல்லி இருக்காங்க. இந்த கிழங்கு டைனேரியா குவார்சிஃபோலியா அப்படிங்கிற ஒரு வகைப்பாடை சார்ந்தது. இது மலை பிரதேசங்களில் வளருது, அதாவது ஏசியாவில் இருக்கிற டிராபிக்கல் ரீஜனில் வளர்கிற ஒரு தாவரம். அதாவது தாவரம் கிடையாது, பெரணி வகையை சேர்ந்தது. இது பெரணிங்கிறது ஸ்போர் மூலமாக வர்ற ஒரு உயிரினம். தாவரம் தானா, ஆனால் இது விதை மூலமாகவோ கணு மூலமாகவோ இதை வளர்க்க முடியாது. ஸ்போர் மூலமாக மட்டும்தான் வளரும். இது எங்கன்னா மலை பிரதேசங்களில் ம அந்த இருக்கிற பாறை இடுக்குலையோ, அதாவது பாறை இடு பாறையில் இருக்க சத்து உறிஞ்சி வள வளர்கிற ஒரு உயிர், ஒரு தாவரம் வகையை சேர்ந்தது. அது மட்டும் இல்லை, இப்போ ஏதாச்சும் ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, மரத்தில் ஏதாச்சும் டெட் செல்ஸ் இருந்துச்சுன்னா அதில் ஒரு ஸ்போர் தாக்கி அது மூலமாக இது வளரும். இது ஒரு நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நம்ம ஏசியாவில் இருக்க தாய்லாந்து, கம்போடியா அல்லது சைனாவில் கூட நிறைய வளருது. ஆனால் அந்த மக்கள் இதை நம்ம உணவுக்காக யூஸ் பண்ணுறது கம்மி தான். அவங்க இது ஒரு அழகு தாவரம் மாதிரி வளர்க்குறாங்க, வீட்லேயும் வளர்க்குறாங்க. வீட்டில் ஸ்போர் மூலமாக கல்டிவேட் பண்ணி வளர்க்குறாங்க. ரொம்ப முக்கியமான தாவரம் இது நம்ம ஊரில். சைவ ஆட்டுக்கால் கிழங்குன்னு சொல்கிறோம். அதாவது ஆட்டுக்கால் கிழங்கு வைக்கிற மாதிரி தான் நம்ம இது சூப் வைப்போம். சூப் வச்சு குடிக்கிறது தான் இதை. வேறு எதுக்கும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. சட்னி வைக்கிறதுக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. தேங்காய் மாதிரி தேங்காய் சட்னி வைக்கிற மாதிரி சட்னி வைக்கிறாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது போகர் அவர் எழுதுகிற நூலில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாலாயிரம் வகைக்கு மேற்பட்ட நோயை இது குணப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்தது. ஏன்னா இந்த மூலிகைக்கு நம்ம நம்மளுக்கெல்லாம் இப்போ தூத்துக்குடி இந்த சைடில், நெல்லை சைடில் இருக்க மக்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. சென்னை மாதிரி இருக்க மக்களுக்கும் நிறைய தெரியாது. மலை பிரதேசம் இந்த ஊட்டி, இந்த நாமக்கல், அந்த சைடில் இருக்க மக்களுக்கு ஓரளவு தெரியுது. அந்த கொல்லிமலைக்கு போவாங்க நிறைய பேர், டூரிஸ்ட்டும் போவாங்க, இந்த மருத்துவத்துக்காகவும் போகிறாங்க. அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த சைடு போகிறவங்க அந்த கொல்லிமலை இருக்க அந்த ரோட்டில் பூரா அந்த சின்ன சின்ன கடை போட்டு முடவாட்டு கிழங்கு விற்றுட்ருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒரு ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் சொல்லுவாங்க. ஒரு கிலோ நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு ஆட்டுக்கால் சூப் மாதிரி செஞ்சு சூப் குடிக்கலாம். தூத்துக்குடியில் பரணி ஃபுட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் முடவாட்டுக்கால் கிழங்கு ப்ராசஸ் பண்ணி முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் பவுட்ரு தயாரிக்கிறாங்க. அந்த சூப் பவுட்ரு அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வீட்டில் செய்கிற சூப் மாதிரி செய்யும். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்குறதில்ல. முடவாட்டுக்கால் கிழங்கு பொடி, மசாலா, கார்ன்ஃப்ளவர் எல்லாம் சேர்ந்து ஒரு சூப் மாதிரி வைக்கிற சூப்பு கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. சூப் சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு ஸ்பூன் சூப் பவுட்ரை இரநூறு எம்எல் ஒரு டம்ளர் தண்ணி கலந்து கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்து குடித்தாலே போதும், நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கா கா தக்காளி கா அதாவது மொடவாட்டுக்கால் கிழங்கு சூப் செய்கிறதுக்கு நிறைய பேர் தக்காளி சேர்க்க வேணாம்னு சொல்லுவாங்க. நம்ம விருப்பப்படுறவங்க சும்மா அதாவது ஆரோக்கியத்துக்காக இல்லாமல் சும்மா ஒரு ஆசைக்காக சாப்பிட்றவங்க தக்காளி சேர்க்கலாம். இல்லை ஆரோக்கியம் மூட்டு வலிக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சரியாகணும், கை கால் வலி, இந்த கை கையில் ஏதாச்சும் இறுக்கம், இந்த கட்டு, இந்த ரத்தக்கட்டு மாதிரி இருந்துச்சு, இந்த மாதிரி இருக்கிற மருத்துவத்துக்காக சாப்பிட்றவங்க நீங்கள் தக்காளி சேர்க்க வேண்டாம். ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் பவுட்ருக்கு இரநூறு எம்எல் தண்ணியில் கரைச்சிட்டு கொதி கொதி கொதிச்சு குடித்தா சூப் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்து குடிச்சிக்கோங்க. தேவைப்படுறவங்க கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் சூப்பு. ஆரோக்கியமானது முடவாட்டுக்கால் கிழங்கு. அவங்க காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஸ்க்ரோலிங்கில் போடுறேன், வாங்கி குடிக்க. முடவாட்டுக்கால் கிழங்கு ரொம்ப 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 மருத்துவ குணம் வாய்ந்தது. இது நம்ம ஏரியாவில் கிடைக்கிறதே ஒரு அபூர்வமானது. இப்போ ஆன்லைன் இருக்குது, அதனால் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறோம். இல்லை அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை நாட்டில் இல்லைன்னா நம்ம அங்கே கொல்லிமலைக்கே போய் யாரையாவது சித்தர்கள்ட்ட கேட்டு தான் பறிக்க முடியும். இப்போ எல்லாம் டிஜிட்டல் மயமாக ஆகிட்டு அப்படிங்கிறனால கொஞ்சம் இது ஒரு வியாபாரமாக ஆகிட்டு, இல்லாத பட்சத்தில் நம்ம அங்கே யாராச்சும் கொல்லிமலைக்கு போகிறவங்ககிட்ட சொல்லி தான் வாங்கணும். அந்த ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னால் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக அது நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நிறைய பேர் வாங்குறாங்க. மூட்டு வலி இருக்கிறவங்க இது க கண்டிப்பாக சாப்பிட்லாம். கை கால் வலி, மூட்டு வலி, இந்த வாதம் சம்மந்தமானது, இந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் நிறைய கேட்குது. தேவைப்படுறவங்க அவங்க கா கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.